இந்த தம்பிக்கு வந்து பதினைந்து டேஸ் வந்து நம்ம எடுத்திருந்தோம், இவர் biriyani குக் பண்ண வைக்க முடியுமான்னு. அவர் எப்படி குக் பண்ணியிருக்காருங்கிற வீடியோ கிளிப்பையும் நான் உங்களுக்கு இதோட ஆட் பண்றேன். வீடியோக்காக எதுவும் சொல்ல வேண்டாம். இந்த பதினஞ்சு நாள்ல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன தெரியுது, என்ன தெரியல, எது இருந்தாலும் நீங்க வியூவர்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும்.
இந்த பதினஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி என்னென்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கத்துக்கணும். அப்புறம் அந்த அடுப்பு அனல்ல இருந்து எப்படி உடம்பு ஒத்துக்குதா, அதுக்கு ஏத்த மாரி நடந்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம உடம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு biriyani குக் பண்ண அதை கத்துக்கிட்டேன்.
அதெல்லாம் biriyani இப்ப ரெசிபி உங்களுக்கு புரியுதா?
ஆ புரியுது.
பிரி- biriyani ரெசிபி புரியுது. இப்ப நீங்க வந்து குக் பண்றீங்க, இப்ப வெளியே போனா குக் பண்ணிட்டீங்களா
ஆ குக் பண்ணிடுவாங்க.
நீங்க? ஆனா வந்து கண்டினியூவா பிராக்டிஸ்ல இருக்கணும். இந்த பதினஞ்சு நாளுங்கிறது வந்து உங்களுக்கு ரெசிபி வந்து மெமரி ஆகணும்.
ம். ம்.
அதே போல வந்து எப்படி குக் பண்ணணும், எந்த ஸ்டேஜ்ல அரிசியை வடிக்கணும், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். லாஸ்ட் த்ரீ டேஸ் வந்து அவர் தான் செஞ்சிருக்காரு. பட் வந்து வெளியே போயிட்டு நம்ம கண்டினியூஸா வந்து டச்லயே இருக்கணும். டெய்லி பிராக்டிஸ் பண்ண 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 சூப்பரா வந்துடலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து நேரில் வரணும்னு ஆசைப்பட்றீங்க. நேரில் வந்தால் உங்களுக்குமே இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு அனலில் நிற்கணும், அந்த கண் எரிச்சலாக இருக்கும், புகையாக இருக்கும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நேரடியாகவே நின்று சமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வரலாம். நம்ம கண்டினியூஸாக வந்து அடுத்தடுத்து ஒ- ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம அஹ், எல்லாருமே ஒரே டைமில் வச்சுக்கிட்டா எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது. நான் அதை பார்த்துட்டு இருந்தால் என்னுடைய வேலையும் பார்க்க முடியாது. ஸோ ஒரு ஒரு பே- ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி இருந்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணலாம். அப்படி தான் இன்பராஜை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்பராஜ் வந்து சூப்பராக ரெடியாக இருந்தார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிறத அப்படியே அழகாக செய்வாப்புல. அதனால் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ஸோ அவருக்கு அளவு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டேன். இந்த பதினஞ்சு நாளில் எந்த அளவுக்கு உப்பு போடலாம், எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும், எந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் முன்ன போயிட்டா என்ன பண்ணுறது, பின்ன போயிட்டா என்ன பண்ணுறது, மசாலா எந்த கலரில் இருக்கணும், இதெல்லாம் சொல்லுவேன். இது இல்லாமல் டைரெக்டாகவே பார்த்து நீங்கள் சமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோலேயே பார்த்து சமைக்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க டிஷ்ஷை வந்து நீங்கள் அதாவது ரெசிபியை வந்து நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக சமைச்சிக்கலாங்க. அப்படி இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, நேரில் பார்த்தா தான் எனக்கு புரியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து சொல்லி வைங்க. நான் வந்து கண்டினியூஸாக என்கிட்ட பேசினவங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் வாங்கி வச்சுக்கிறேன் வாட்ஸ்அப்பில். வரிசையாக யார் முன்னாடி இருக்கீங்களோ அவங்கள பார்த்து நான் கூப்பிட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. இப்போ இன்பராஜை பார்த்தீங்கன்னா உலைக்கு கூட உப்பு எவ்வளோ போடணும், அதே மாதிரி மசாலாவில் எவ்வளோ உப்பு போடணும், அரிசி எந்த ஸ்டேஜில் வடித்தா கரெக்டாக இருக்கும், சிக்கனை போட்டு எந்த டைமிங் வரையும் குக் பண்ணணும், எப்படி போட்டு மிக்ஸ் பண்ணால் பீஸ் உடையாது, ரைஸை வந்து எந்த அளவுக்கு நம்ம போட்டுட்டு தண்ணி எவ்வளோ மேலே வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் வந்து இந்த பத்து நாளாக கண்டினியூவாக சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து லாஸ்ட்டு ஃபைவ் டேஸில் அவரையே போட விட்டுருந்தேன். நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒன் கேஜி வேறு அவர் தனியாக போட விட்டுட்டு அவருக்கு எல்லாமே புரியுதுன்னு நான் நான் தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி இந்த கடைக்கு போடுற பிரியாணியில் அவர் கொஞ்சம் அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ லாஸ்ட் டே அவர் இன்னைக்கு கிளம்புறாருங்கிறனால இருபத்தி ஒரு கிலோ biriyani இன்றைக்கி போட்டிருந்தோம். ஸோ அவரையே விட்டுட்டேன். விட்டு நீ ட்ரை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். பட் கூட இருந்து எதையோ மீறி போயிடாமல், எதுவும் எந்த தப்பும் நடந்துடாமல் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ அவரே வந்து போட்டிருந்தாரு. கண்டிப்பாக நல்லா வந்துருந்துச்சு. பட் வந்து நான் கூடயே இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே வந்து அவர் தனியாக போய் செய்யும்போது கண்டினியூவாக சமைச்சிட்டே இருக்கிறப்ப தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ தம் போடுறது பாருங்கள், ரொம்ப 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 கஷ்டமான வேலை.
ஏன்னா வந்து அனல் வந்து அந்த அளவுக்கு இருக்கும், கண்ணில் புகையும். அதே போல் இந்த நெருப்பு வந்து கரெக்டாக அந்த டைமிங்களுக்குள்ளே டக் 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 டக்குன்னு எடுத்து போடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த டைம் இருக்கும், அதுக்குள்ளே போடணும். அதுக்கு மீறி போயிட்டுச்சுன்னா biriyani வந்து அடி பிடிச்சிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்கப்புறமா விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா biriyani சூப்பராக வருங்க. நம்ம போட்ட biriyani சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த மாதிரி தள்ளி பார்க்கும்போது கீழே மசாலாவோ தண்ணியோ எதுவுமே இருக்கக்கூடாது. முயற்சி மட்டும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கடவுள் ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்கிறதுக்கு இன்பராஜ் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காராம் biriyani கற்றுக்கணுன்னு. பட் எனக்கு கரெக்டான சான்ஸ் யாரும் கொடுக்கலண்ணே. நான் எல்லா சேனல்லையும் கேட்டு பார்த்தேன், அதே போல் குக் பண்ணுறவங்ககிட்ட நேரடியாகவும் போய் கேட்டு பார்த்தேன், யாருமே எனக்கு இந்த வாய்ப்பு தரல. பட் நீங்கள் கேட்ட உடனே கொடுத்தீங்கன்னா இன்னும் நானும் ஒரு வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன், எப்படியாச்சும் ரீச் ஆகணும் சேனலை வச்சு அப்படின்னு. நீங்களும் வந்து குக் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. நம்ம ரெண்டு பேர் சேரும்போது இந்த மாதிரி நடக்குது. ப்ளஸ் எங்கள் ஓனருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால தான் என்னால் இதெல்லாம் பண்ண முடியுது. அவருக்கும் இந்த டைமில் நான் thanks சொல்லிக்கிறேன். நான் ஒரு வீடியோ போடுறேன், இதை நம்பிக்கிட்டு பண்ருட்டியிலேருந்து கிளம்பி வந்து பதினஞ்சு நாள் ராத்திரி பகல்னு பார்க்காம நான் சொல்கிற எல்லா வேலையும் பார்த்து அதை வந்து பிரியாணியை சூப்பராக கற்றுக்கிட்டாப்புங்க. இந்த மாதிரி வந்து நீங்களுமே வந்து வரலாம். ஆனால் வந்து என்னென்னா வரிசையாக நான் ஒருத்தர் ஒருத்தராக தான் என்னால் கூப்பிட்டு சொல்லித்தர முடியும். ஸோ எனக்கு கொஞ்சம் கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆக நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? Thank you so மச்சுங்க.